கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மீகா ரெண்டு பதிமூணு. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இல்லையா? இங்கே மீகா ஆண்டவருக்கு ஒரு பேர் வைக்கிறார். ஆண்டவருக்கு என்ன பேர் வைக்கிறாரு? தடைகளை நீக்கி போடுகிறவர். இல்லையா? சங்கீதக்காரன் ஒரு பேர் வைக்கிறார், ஜெபத்தை கேட்கிறவர். ஆகார் ஆண்டவருக்கு ஒரு பேர் வைக்கிறார், நீர் என்னை காண்கிற தேவன். ஆகவே இங்கே தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்று முப்பது வருஷம் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. இந்த சமயத்தில் மோசேயை கொண்டு அவர்களை விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு வரும்போது முதலாவது அவர்களுக்கு தடையாக இருந்தது செங்கல செங்கடல், சிவந்த சமுத்திரம். ஆகவே ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க. உடனே மோசே ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும்போது, மோசே ஆண்டவரிடத்துல ஜெபித்த பிறகு ஆண்டவர் மோசேக்கு சொல்றார், கையில் இருக்கிற கோலை சிவந்த சமுத்திரத்துக்கு நேராக நீட்டினார். மோசே கோலை நீட்டினான். சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிரிந்து குவியலாக நின்றது. இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையில் நடந்து வந்தார்கள். இல்லையா? பாரு, அவங்களுக்கு தடையாக இருந்தது. இங்கே மீகா சொன்னது மாதிரி அவர் தடையை நீக்கி போடுகிறார் சொன்னார் இல்லையா? அந்த சிவந்த சமுத்திரத்தோட தடையை நீக்கி நம்முடைய ஜனத்தை வெட்டாந்தரையில் நடக்க செய்தார். இல்லையா? அதே போல் யோர்தானின் தடை இருந்தது, எரிகோ தடை இருந்தது. எல்லாவற்றையும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீக்கி போட்டார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுமூகமாக நடக்க வழி நடத்த கர்த்தர் உதவி புரிந்தார். ஆகவே அவர்களுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு நமக்கும் என்ன தடை இருந்தாலும் நீக்கி அவர் வல்லவராயிருக்கிறார், பட்சபாதம் இல்லாதவர். ஆகவே அவரை சார்ந்து இருப்போம். அவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாத தடை எல்லா தடையும் நீக்கி நம்மை ஆசீர்வாதத்துக்குள்ளே நடத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.